வாழ்க்கை ஒரு வானவில் என்னும் தலைப்புடனான கதை ஒன்றுடன் உங்களோடு உரையாடப் போகின்றது இந்த காணொளி. போராட்டங்கள் ஒருபோதும் நிரந்தரமானவை அல்ல. இந்த உலகில் நாம் ஒவ்வொருவரும் ஒரு பயணத்தில் இருக்கின்றோம். சில சமயங்களில் இந்த பயணம் இனிமையாகவும் சில சமயங்களில் கடினமாகவும் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, எந்த பயணமும் நிலையானது அல்ல. இருண்ட மேகங்களுக்கு பின்னால் எப்பொழுதும் ஒரு வானவில் காத்திருப்பது போல் உங்களுடைய கடினமான பயணங்களுக்கு பின்னாலும் ஒரு வசந்தமான வாழ்க்கை காத்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த கதை உங்களில் பல மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது. இதுவரை எமது தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாத சொந்தங்கள் அதனை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதோடு பெல் பட்டனையும் ஆக்டிவேட் செய்து கொள்வதன் மூலம் தொடர்ச்சியாக இது போன்ற கதைகளை நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு கதைக்குள் செல்லலாம். ஒரு சிறிய கிராமத்திலே அமுதா என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் கணவனை இழந்தவள். இரண்டு குழந்தைகளையும் வயதான அம்மாவையும் கவனிக்கும் முழு பொறுப்பும் அவளுக்குத்தான் இருந்தது. வருமானம் போதவில்லை. செலவுகள் மலை போல் குவிந்தன. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சவாலுடன் விடிந்தது. அவளின் மனதில் இந்த கஷ்டம் எப்போதுதான் தீரும் என்ற எண்ணம் ஓயாமல் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அமுதாவின் கிராமத்துக்கு ஒரு ஞானி வந்தார். அவரிடம் தமது கஷ்டங்களை சொல்லி புலம்பினாள் அமுதா. ஞானி அமைதியாக அவளது புலம்பலை கேட்டுக்கொண்டிருந்தார். பின்னர் ஒரு புன்னகையுடன் அவளிடம், அமுதா, உனக்கு வானவில் பிடிக்குமா என்று கேட்டார். அமுதா குழப்பத்துடன், பிடிக்கும் சுவாமி, ஆனால் இப்போது அதை ரசிக்க எனக்கு மனமில்லை என்றாள். அதற்கு ஞானி, வானவில் எப்படி உருவாகின்றது தெரியுமா? சூரியனும் மழையும் சேரும்போதுதான் அது உருவாகின்றது. அதேபோல இருளும் ஒளியும் சேர்ந்தால்தான் அந்த அழகு மிளிரும் என்றார். ஞானி தொடர்ந்தார், உன் வாழ்க்கையும் அப்படித்தான் அமுதா. இப்போதே உன் கஷ்டங்கள் மழை போன்றது. அது இல்லாமல் வானவில் இல்லை. ஒவ்வொரு கஷ்டமும் உனக்கு ஒரு பாடம், ஒரு புதிய திறப்பை தரும். ஆண்டவன் ஒரு கதவை மூடினால் இன்னொரு கதவை நிச்சயம் திறப்பான். இந்த பிரபஞ்ச சக்தியின் மீது நம்பிக்கை வை, உனது பிரார்த்தனைகள் வீண் போகாது என்றார். அவர் மேலும், ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒரு சவாலாக பார். அதிலிருந்து நீ என்ன கற்றுக்கொள்ளப் போகின்றாய் என்று கேள். உனக்குள்ளே இருக்கும் அந்த தெய்வீக சக்தியை நம்பு. மனம் அமைதியாகும் போது வழிகள் தானாகவே தெரியும் என்றார்.
ஞானியின் வார்த்தைகள் அமுதாவுக்குள் ஒரு புதிய ஒளியை பற்ற வைத்தது. அவள் தனது தினசரி சவால்களை வேறு கோணத்தில் பார்க்க ஆரம்பித்தாள். அவள் தன் கைகளால் சில அழகிய கைவினைப் பொருட்களை செய்ய ஆரம்பித்தாள். அவற்றை சந்தையில் விற்று கொஞ்சம் பணம் சம்பாதிக்க தொடங்கினாள். தனது சமையல் திறனை பயன்படுத்தி சிறிய அளவில் சிற்றுண்டிகள் செய்து விற்க ஆரம்பித்தாள். நாளடைவில் அமுதாவின் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் பலனளிக்க ஆரம்பித்தன. அவளது வியாபாரம் வளர்ந்தது. குழந்தைகள் நன்றாக படித்தனர். வீட்டின் கடன் சுமை குறைந்தது. ஒரு நாள் மழை பெய்து ஓய்ந்த ஒரு மாலையில் அமுதா தனது வீட்டிற்கு வெளியே நின்றாள். வானத்தில் ஒரு பெரிய அழகான வானவில் தோன்றியது. அப்போது அவளுக்கு அந்த ஞானியின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. ஆம், வாழ்க்கை ஒரு வானவில் தான். இருள் இல்லாமல் ஒளியும் இல்லை, மழை இல்லாமல் வானவில்லும் இல்லை. ஒவ்வொரு போராட்டமும் ஒரு அழகான வானவில்லை உருவாக்கும் ஒரு கருவி என்பதை அவள் புரிந்து கொண்டாள். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இத்தகைய போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், எந்த கஷ்டமும் நிரந்தரமல்ல. உங்களுக்குள்ளே இருக்கும் அந்த தெய்வீக சக்தியை நம்புங்கள். முயற்சி செய்யுங்கள், நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு நாள் வானவில் தோன்றும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.